Hello every friends, welcome to All in All Sports. Cricket மட்டும் இல்லாமல் ஸோ வேர்ல்டில் நடந்துட்டு இருக்க மற்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸும் தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக பிரீமியர் லீக் சாம்பியன் ஆயிருக்காங்க மான்செஸ்டர் சிட்டி, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் கூடவே தமிழகத்தை சேர்ந்த mariyappan thangavelu திரும்பவும் ஒரு கோல்டு வின் பண்ணியிருக்காரு high jump இல், அது என்ன டீட்டெயில்ஸ், இந்த மாதிரியான பல sports news இந்த வீடியோவில் உங்களுக்காக. ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸாக நம்ம பார்க்க போகிறது கிரிக்கெட் நியூஸ் தான். லங்கா பிரீமியர் லீக் அதற்கான ஆக்ஷன் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதில் சிஎஸ்கே பிளேயரான மதிஷா பத்திரானா வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் பிளேயராக வந்து சோல்டாக இருக்காரு. கொலம்போ ஸ்ட்ரைக்கர்ஸ் அப்படிங்கிற டீம் அவரை வந்து ரைட் டு மேட்ச் கார்டை யூஸ் பண்ணி திரும்பவும் தங்களோட டீமுக்குள்ளே எடுத்திருக்காங்க. அவரை வந்து பார்த்தீங்கன்னா கேல் மார்வல்ஸ் அப்படிங்கிற டீம் 3.50 கோடி அப்படிங்கிற அமௌண்ட்டுக்கு லங்கன் ருபீஸில் அவரை வந்து வாங்கியிருந்தாங்க. இந்திய மதிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 99.95 லட்சம் அப்படிங்கிறது வரும். ஸோ அந்த விலை கொடுத்து வாங்கியிருந்தாங்க. பட் இருந்தாலும் கொலம்போ ஸ்ட்ரைக்கர்ஸ் வந்து எங்களுக்கே அவர் வேணும் அப்படிங்கிற மாதிரி RTM use பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. ஸோ லங்கா பிரீமியர் லீகோட மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் பிளேயராக இப்போ சிஎஸ்கே பிளேயரான மதிசா பத்திரானா சோல்ட் ஆயிருக்காரு. ஸோ அவரோட க்ரோத் ஆஃப்டர் IPL ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து அப்படியே அத்லட்டிக் பக்கம் வந்தோம் அப்படின்னா ஏசியன் ரிலேஸ் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட பார்ட்டிசிபேஷன் அண்ட் இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். 4x400 metre mixed ரிலேவை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி தங்கப்பதக்கம் அப்படிங்கிறத வாங்கியிருக்காங்க. அண்ட் then கூடவே மென்ஸ் 4x400 metre ரிலேவை பொறுத்த வரைக்கும் சில்வர் மெடல் நம்ம இந்தியன் டீம் வந்து வாங்கியிருக்கு. உமன்ஸ் டீமும் 4x400 metre ரிலேவை பொறுத்த வரைக்கும் சில்வர் மெடலை வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஏசியன் ரிலேஸ் சாம்பியன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்தியா தங்களோட பர்ஃபார்மன்ஸ் மூலயமா. ஆல்ரெடி இந்த ரெண்டு டீமுமே men's and women's 4x400 metre relay team வந்து பார்த்தீங்கன்னா பாரிஸ் ஒலிம்பிக்கு குவாலிஃபை ஆயிருந்தாங்க அப்படிங்கிறது கூடுதலான விஷயம். அண்ட் அதை தொடர்ந்து ரெஸ்லிங் பக்கம் வந்தோம் அப்படின்னா ரெஸ்லிங் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா இப்போதைக்கு யாரெல்லாம் பாரிஸ் 2024 ஒலிம்பிக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க அப்படிங்கிற ரெஸ்லர்ஸோட நேம் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உமன்ஸ் 50 kg கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் வினேஷ் போகத் அவங்க வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. உமன்ஸ் 53 கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஆன்டிம் பங்கல், உமன்ஸ் 57 கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் Anshu Malik, women's 68 kg category Nisha Dahiya, women's 76 kg category Reetika Hooda. So இவங்கெல்லாம் பாரிஸ் ஒலிம்பிக் 2024க்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. அண்டு மென்ஸில் இருந்து ஒரே ஒருத்தர் மட்டும்தான் 57 கிலோ கேட்டகரியின் கீழ் அமன் ஷாவத் மட்டும்தான் செலக்ட் ஆயிருக்காரு பாரிஸ் ஒலிம்பிக் 2024க்கு. ஸோ ஓவராலாக பாரிஸ் ஒலிம்பிக் 2024க்கு ரெஸ்லர்ஸாக செலக்ட் ஆயிருக்கிறவங்க இவ்வளோ மட்டும்தான். ஸோ இதுக்கப்புறமா எந்த ஒரு ரெஸ்லிங் ட்ரையல்ஸும் கிடையாது அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியா சார்பாக இவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. இதில் இருந்து யார் பதக்கத்தை இந்தியாவுக்காக பெற்றுத்தர போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கிற எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபுட்பால் நியூஸ்க்குள்ள என்ட்ரி ஆகும். பிரீமியர் லீக் 2023-24 சீசனோட சாம்பியன்ஸ் ஆயிருக்காங்க மான்செஸ்டர் சிட்டி. ஸோ இந்த டீமை பொறுத்த வரைக்கும் நல்ல டாமினன்ஸ் பண்ணியிருந்தாங்க இந்த சீசன் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆக்சுவலி சொல்ல போனோம் அப்படின்னா 2023-24 சீசனோட டேபிள் அப்படிங்கிறது போன சீசன்ல இருந்து ரொம்பவே வேரியாகி இருந்துச்சு. டாப் 2வை தவிர மற்ற எல்லாரோட பொசிஷனுமே ரொம்பவே வேரியாகி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் நல்ல டாமினன்ஸோட தங்களோட 4வது கன்சிக்யூட்டிவ் சாம்பியன்ஷிப்பை அடிச்சிருக்காங்க மேன் சிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். பிரீமியர் லீகை பொறுத்த வரைக்கும் ஓவராலாகவே அந்த டீமோட பர்ஃபார்மன்ஸ் இந்த சீசன் ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இந்த பிரீமியர் லீக் 2023-24 எடிஷனோட அவார்ட் வின்னர்ஸ் யாரெல்லாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்காக சொல்கிறேன். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டைட்டில் வின்னர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Manchester City. And golden boot அவார்டை பொறுத்த வரைக்கும் எர்லிங் ஹாலண்ட் அவர் தான் வாங்கியிருக்காரு. தொடர்ந்து இரண்டாவது முறையாக அவரோட பர்ஃபார்மன்ஸ் குறிப்பிடத்தக்க வகையில் இருந்திருக்கு. கோல்டன் பூட்டும் வின் பண்ணியிருக்காரு. அண்ட் மான்செஸ்டர் சிட்டியோட இன்னொரு பிளேயரான பில் ஃபோர்டன் வந்து பார்த்தீங்கன்னா best player of the season award வாங்கியிருக்காரு. கோல்டன் க்ளோவை பொறுத்த வரைக்கும் டேவிட் ரயா அவர் தான் வாங்கியிருக்காரு. இது முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ண ஒரு விஷயம் தான், டேவிட் ரயா தான் கோல்டன் க்ளோ அவார்டு வாங்குவார் அப்படிங்கிற மாதிரி. And then young player of the season, அதாவது emerging player of the season வந்து பார்த்தீங்கன்னா கோலே பால்மர் அவர் வாங்கியிருக்காரு. And best goal of the season யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலிசென்ட்ரோ கார்னாச்சோ அவர் தான் வாங்கியிருக்காரு. எவர்டன் கிளப்புக்கு எதிராக அவர் அடித்த ஓவர் ஹெட் கிக் அந்த கோல் தான் இப்போதைக்கு பெஸ்ட் கோலாக செலக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த கோலை நீங்கள் பார்த்துருந்தீங்களா? இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. அண்ட் கூடவே play maker of the season வந்து பார்த்தீங்கன்னா ஒலி வாட்கின்சன் அவர் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ பிரீமியர் லீக் 2023-24 எடிஷனை வின் பண்ண காரணமாக மேன் சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சாம்பியன்ஸ் லீக்குக்கு குவாலிஃபை ஆகிட்டாங்க. சாம்பியன்ஸ் லீக்ல நிறைய ஸ்பாட் இப்போ வேகமாக ஃபில் ஆகிட்டே இருக்கு. ஸோ இன்னும் யாரெல்லாம் ஃபில் ஆக போகிறாங்க, எந்த டீம்லாம் உள்ள வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அப்டேட்டுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து ஃபுட்பாலை பற்றி பேசினா இந்த ரெண்டு பேரை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. ஒன்று ரொனால்டோ, இன்னொன்று மெஸ்ஸி. ரொனால்டோவை பொறுத்த வரைக்கும் யூரோ 2024க்கு போர்ச்சுகல் தங்களோட 26 பேர் கொண்ட ஸ்குவாடை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேஷனல் டீமில் நம்ம ரொனால்டோவோட நேமுமே இடம் பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் அர்ஜென்டினா வந்து பார்த்தீங்கன்னா கோப்பா அமெரிக்காவுக்கு ப்ரொஃபஷனல் ஸ்குவாட் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் லியோனல் மெஸ்ஸி அவரோட பேருமே இடம் பிடிச்சிருக்கு. இப்போதைக்கு கிளப்புக்காக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க ரொனால்டோவும் மெஸ்ஸியும். கூடிய சீக்கிரம் நேஷனல் டீமுக்காகவும் ப்ளே பண்ண போறாங்க. ப்ரொஃபஷனல் ஸ்குவாட்ல தான் இப்போதைக்கு அவங்களோட பேர் இருக்கு. கூடிய சீக்கிரம் மெயின் ஸ்குவாட்லையும் வந்துருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அலிசாண்ட்ரோ பிரீமியர் லீக் 2023-24 எடிஷனில் கோல் ஆஃப் the season அப்படிங்கிற அந்த அவார்டை வாங்கியிருந்தாரு. ஸோ அவரோட பேருமே அர்ஜென்டினா டீம்ல இடம் பிடிச்சிருக்கு. ஸோ எக்ஸைட்டிங் நேம்ஸ் அர்ஜென்டினா ஸ்குவாட்லையும் இருக்கு, போர்ச்சுகல் ஸ்குவாட்லையும் இருக்கு. ஸோ என்ன பண்ண போறாங்க, இந்த பக்கம் யூரோ 2024, இந்த பக்கம் கோப்பா அமெரிக்கா, பெரிய சீசன் வரப்போகுது. ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கடைசி நியூஸ்க்குள்ள என்ட்ரி ஆயிட்டோம். வேர்ல்டு பாரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் 2024 அப்படிங்கிறது இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பாரா ஜாவ்லின் த்ரோ ஸ்டாரான ஸ்மித் அன்டில் தன்னோட டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஜாவ்லின் த்ரோவை பொறுத்த வரைக்கும் 69.50 மீட்டர் அப்படிங்கிறத த்ரோ பண்ணி T64 கேட்டகரியின் கீழ் ஸோ அவர் வின் பண்ணியிருந்தாரு. அவர் அட்டம் பண்ண 6 அட்டம்ப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 5 முறை 65 மீட்டருக்கு மேலே த்ரோ பண்ணியிருந்தார் அப்படிங்கிறது கூடுதலான விஷயம்.
அன்பார்ச்சுனேட்லி இந்த டைமும் அவரால் 70 மீட்டர் அப்படிங்கிற அந்த ஒரு மைல்ஸ்டோனை எட்ட முடியல. கூடிய சீக்கிரம் அதையும் எட்டிடுவார் அப்படிங்கிறது அவரே கான்ஃபிடன்ஸாக சொல்லியிருக்காரு. அண்ட் இதெல்லாம் விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mariyappan thangavelu நம்ம தமிழகத்தை சேர்ந்த தங்க மகன் அப்படின்னு சொல்லப்பட்டாரு. ரியோ paralympics ல வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மெடல் வின் பண்ணியிருந்தாரு high jump ல. அதுக்கப்புறமா அவரோட நேம், அவரோட பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது பெருசாக எந்த ஒரு ஈவெண்ட்லையுமே இல்லாமல் இருந்துச்சு. பட் இப்போ நடந்துட்டு இருக்க வேர்ல்டு பாரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் 2024 அவரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாரு. T63 கேட்டகரியின் கீழ் high jump ஐ பொறுத்த வரைக்கும் 1.88 மீட்டர் அப்படிங்கிறத அந்த ஒரு ஹைட்டை ஜம்ப் பண்ணி கோல்டு மெடல் அப்படிங்கிறத திரும்பவும் கிளைம் பண்ணியிருக்காரு. ஸோ கோல்டு மெடல் அடிக்கிறது அப்படிங்கிறது மாரியப்பன் தங்கவேலுக்கு நார்மலான ஒரு விஷயம். இன்னும் நிறைய ஈவெண்ட் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணணும், நிறைய கோல்டை இந்தியாவுக்காக வாங்கி தரணும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நம்ம ஆசையாக இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. அண்ட் இந்த மாதிரியான பல ஸ்போர்ட்ஸ் நியூஸுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். Thank you.